வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியலில் பாண்டியன் கதிரை அடித்ததால் அண்ணன் தம்பிகள் சமாதானப்படுத்தும் விதமாக கதிரிடம் ஜோலியாக பேசிக்கொண்டு அனைவரும் மொட்டை மாடியில் தூங்கி விடுவார்கள். சரவணன் வருவார் என்று எதிர்பார்ப்புடன் தங்கமயில் ரூமில் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நேரமாகியும் வராததால் தங்கமயில் மாடியில் போய் பார்க்கிறார். அங்கே சரவணன் தம்பிகளுடன் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்த தங்கமயில் சரவணனை எழுப்புகிறார். ஆனால் சரவணன் அசந்து தூங்கியதால் தங்கமயில் ஏமாற்றத்துடன் கீழே போய் புலம்பிக் கொள்கிறார். அத்துடன் அம்மாவிற்கு போன் பண்ணி பேசலாம் என்று பாக்கியத்துக்கு கால் பண்ணுகிறார். ஆனால் பாக்கியம் எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக் கொள்ளலாம் என்று போனை கட் பண்ணி விடுகிறார். இதனால் அழுது கொண்டே தங்கமயில் தூங்கி விடுகிறார். பிறகு கோமதி காலையில் எழுந்து வந்து பார்த்தால் தங்கமயில் எழுந்திருக்கவில்லை, எந்த வேலையும் பார்க்கவில்லை என்று அடுப்பங்கரையில் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறார். அப்பொழுது ராஜி மற்றும் மீனா எழுந்து ஒரே நேரத்தில் கிச்சனுக்கு வருகிறார்கள். நீங்கள் என்ன இருவரும் சேர்ந்து வருகிறீர்கள் என்று கோமதி கேட்கிறார். அதற்கு ராஜி, மீனாவும் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் ஒரே ரூமில் தூங்கணும் என்று சொல்லிய நிலையில் மாடியில் அண்ணன் தம்பிகள் அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கோமதியிடம் சொல்கிறார். உடனே கோமதி, அப்படி என்றால் தங்கமயிலேன் இன்னும் எழுந்திருக்கவில்லை என்று ரூமில் போய் பார்க்கிறார். தங்கமயில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கோமதி எழுப்பி என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா என்று கேட்கிறார். அதற்கு தங்கமயில், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, கொஞ்சம் சோர்வாக இருக்கிறது, அதனால் தூக்கமாக வருகிறது என்று சொல்கிறார். உடனே கோமதி, சரி நீ தூங்கி ரெஸ்ட் எடு என்று சொல்லி போய்விடுகிறார். பிறகு சரவணன் கீழே வந்ததும் தங்கமயில் இன்னும் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து எழுப்புகிறார். ஆனால் தங்கமயில் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எப்படியாவது சரவணன் மாமாவை இனி இந்த மாதிரி மாடியில் போய் படுக்காதபடி பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று பிளான் பண்ணினார். அதன்படி தங்கமயில் இரவு நீங்கள் இல்லை என்பதால் சரியாக தூங்கவில்லை, அதனால் தூக்கமாக வருகிறது என்று பேச்ச ஆரம்பிக்கும் பொழுது சரவணன் அப்படி என்றால் நீ படுத்து தூங்கு, நான் வெளியில் போய் இருக்கிறேன் என்று இதை பார்த்ததும் சரவணன் மீது கோபப்படுகிறார். அந்த நேரத்தில் பாக்கியம் கோல் பண்ணி தங்கமயிலிடம் பேசும் பொழுது, இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, நீ மாப்பிள்ளை கூட்டிட்டு ஹனிமூன் போயிட்டு வா, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்கிறார். அதனால் தங்கமயில் சரவணனுக்கு தூபம் போட்டு எப்படியாவது ஹனிமூனுக்கு கூட்டிட்டு போக வேண்டும் என்று பிளான் பண்ணிவிட்டார். அதன்படி தங்கமயில் ஆசையை நிறைவேற்றுவதற்காக பாண்டியனிடம் வாக்குவாதத்தில் சரவணன் ஈடுபட்டு பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றப் போகிறார். இதற்கிடையில் ராஜி மீனா ஒன்றாக தூங்கும் பொழுது ராஜி கதிரை பற்றி பேசிய நிலையில் இருவரும் காதலிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று மீனா புரிந்து கொள்கிறார். அதன்படி இவர்கள் காதல் ஒன்று சேர வேண்டும், இவர் இவர்கள் மனமொத்தும் தம்பதிகளாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் மீனா அவர்கள் இருவரையும் சேர்த்து வைக்கும் பொறுப்பாக தூது போக போகிறார். இதனைத் தொடர்ந்து கதிர் மற்றும் ராஜியின் காட்சிகள் அதிகமாக காட்டப்பட்டால் இன்னும் இந்த நாடகம் சுறுசுறுப்பாக போகின்றது. சரி, யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.